Tamil Nadu Congress தலைவர் செல்வ பெருந்தகையை தரக்குறைவாக விமர்சனம் செய்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் அக்கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நீலகிரி மாவட்டத்தில் பேசும்போது செல்வ பெருந்தகையை பிச்சைக்காரர் என்று விமர்சித்தார். இதனை கண்டித்து சென்னையில் அசோக் பில்லர் அருகே அக்கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கண்டன முழக்கங்களையும் எழுப்பினர்.
நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், செல்வ பெருந்தகை தவழ்ந்து வந்து காலிலே விழுந்து அதன் மூலமாக பதவி பெற்றவர் அல்ல. தன்னுடைய உழைப்பின் மூலமாக ஒடுக்கப்பட்ட மக்களின் போராளியாக நின்று களத்திலே நின்று பதவிக்கு வந்தவர். அவரை சொல்வதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. நாங்கள் கேட்கின்றோம், கிழிஞ்ச சட்டையை போட்டு ஒரு ஏழையா இருந்தால் அரசியல் பண்ணக்கூடாதா? பிச்சைக்காரர்கள் இந்த நாட்டிலே உயர்ந்த மனிதர்களாக வரக்கூடாதா?
பரமக்குடியில் எடப்பாடி பழனிசாமியின் உருவ பொம்மையை congress கட்சியினர் எரிக்க முயன்றபோது போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் எடப்பாடி பழனிசாமியின் உருவ பொம்மையை எரித்து congress கட்சியினர் போராட்டம் நடத்தினர். செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசியதற்கு எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்க வலியுறுத்தினர்.
விடமாட்டோம். மண்டியிட்ட எடப்பாடியே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
இதேபோல் நெல்லை உள்ளிட்ட இடங்களில் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து போராட்டம் நடத்தினர்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். எடப்பாடியை கண்டிக்கிறோம், எடப்பாடியை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். எடப்பாடியை கண்டிக்கிறோம், எடப்பாடியை கண்டிக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.